மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குளச்சல் பள்ளி பாலத்தில் தான் வந்திருக்கோம் மக்களே. இங்கே என்னன்னா, பிபிஏ பானிபூரி பாய்னு ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஆறு ஃப்ளேவர் இருக்குது. என்னென்ன ஃப்ளேவர்னு பார்த்தீங்கன்னா, மின்ட்டு, ஜீரா இருந்துச்சு, அப்புறமா மேங்கோ இருந்துச்சு, கார்லிக் இருந்துச்சு, கேர்டு இருந்துச்சு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது மக்களே. இந்த கடை வந்து மார்த்தாண்டத்தில் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நம்ம குளச்சல்லே வந்துருக்கு. நான் மார்த்தாண்டம் போகும்போதெல்லாம் அந்த கடையை பார்த்துட்டே போவேன். ஒரு நாள் போய் சாப்பிடணும் சாப்பிடணும், சாப்பிட முடியலை. ஆனால் இப்போ நம்ம குளச்சல்லையே நம்ம பக்கத்துலேயே வந்துருக்கு மக்களே. மறக்காமல் வாங்க. உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பானிபூரி லவர் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. நான் ஒரு பிளேட் சாப்பிட்டு அப்புறமா எனக்கு டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. சில இதில் வந்து பொடி கொடுப்பாங்க தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறதுக்கு. ஆனால் இதில் வந்து பொடி கிடையாது, எல்லாமே நேச்சுரல் ஹோம்மேடாகவே செஞ்சு தம்பி கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோ நீட்டாக அந்த கடையில் வச்சுருந்தாங்க மக்களே. அந்த பாட்டிலில் கூட அழகாக அவங்களே எடுத்து தராங்க. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் வேறு லெவலு. உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாமே கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த தம்பிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறமா நேரம் ஆக ஆக கொஞ்சம் கூட்டம் அதில் அந்த கடையில் வந்துட்டே இருந்துச்சு. அந்த புதுசாக வந்திருக்கு பார்த்தீங்களா, பார்க்கவே கடை அட்ராக்ஷன், லைட்டு வந்து செட்டப்போட சூப்பராக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க வர வந்து நின்னாங்க மக்களே. டேஸ்ட் நல்லா இருந்தனால எல்லாமே வந்து சாப்பிட்டுங்க. எல்லாமே ஹோம்மேடு தான், எந்த கெமிக்கலுமே இல்லை, எந்த பொடியும் இல்லை. அப்புறமா நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்தில் ஐஸ் கடை இருந்துச்சா, ஒரு பானை ஐஸ் வாங்கிட்டு வந்து, பானை குட்டி பானை வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து, சரி சோறு பொங்கி அது யூஸ் ஆகும்ல அந்த பானை, அதனால் எடுத்து வச்சுட்டேன் மக்களே. நானும் சாப்பிட்டு பொண்ணும் சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து ஒரு குலுக்கி சர்பத்து குடிச்சிட்டு ஒரு ஐஸை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. Bye bye, thank you. Video like பண்ணுங்கள்.